எல்லா இறைவனுக்கே. கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி மற்றும் எம்என் ஷிஃபா சித்தா கிளினிக் இணைந்து நடத்தும் இலவச நிலவேம்பு கசாயம் வழங்கும் முகாம் இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. தலைமை ஏற்க வருகை தந்திருக்கக்கூடிய மன்சூர் ராஜா அவர்கள், மௌலானா மௌலவி அலாவுதீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் மற்றும் வரவேற்புரை ஆற்ற இருக்கிற எம்என் ஷிஃபா சித்தா கிளினிக்கினுடைய மருத்துவர் எஸ் நபீனா அலி பிஎஸ்எம்எஸ் அவர்களையும், குறிப்பாக சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய சர்புத்தீன் எம்சி தீனண்ணன் அவர்களையும், வாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டியினுடைய துணை செயலாளர் அப்துல் காதர் அண்ணன் அவர்களையும், பொருளாளர் சஃபியுல்லா அண்ணன் அவர்களையும், ஜாஃபர் அலி அவர்களையும் மற்றும் மாமாக்காவுடைய சமூக ஆர்வலர் மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். எம்என் ஷிஃபா சித்தா கிளினிக் என்று நம்முடைய ராவுத்தர் சில்க்ஸ் அதற்கு அருகாமையிலே ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த சித்தா மருத்துவத்துறையிலே பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்து வருகின்ற நபீன் அலி அவர்கள் பிஎஸ்எம்எஸ் டாக்டர் அவர்களுடைய தலைமையிலே இந்த காலத்தினுடைய அவசியம் கருதி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த வேண்டும், மக்களுக்கு இது போன்ற வைரஸ் காய்ச்சல்கள் ரொம்ப கடுமையான இந்த குளிர் நேரத்தில் காய்ச்சலாலோ சளியாலோ பாதிக்கப்பட்டு ஒரு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வருமுன் காப்போம் என்கிற அடிப்படையில் இந்த நிலவேம்பு கசாய முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது அற்புதமான முயற்சி. இன்னும் மென்மேலும் வரக்கூடிய காலங்களில் சுகர் செக்கப்பு இது போன்ற பல்வேறு செக்கப்புகள், இலவச செக்கப்புகளை ஏற்பாடு செய்ய இருக்கிறாங்க. இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்ய இருக்கிறாங்க. அவருடைய சேவை மென்மேலும் சிறப்பதற்கு, இது மக்களுக்கு மேலும் பயனடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.